அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது ஒரு 25 சென்ட்டுங்க. தார் ரோடு முகப்பு, கிழக்கு பார்த்த சைட்டுங்க. தார் ரோடு பேஸ் வந்து முகப்பு வந்து ஒரு 60 அடி வருதுங்க. நீளம் ஒரு 100 அடி. இந்த கம்பி வேலி தாங்க. ஒரு சென்டினோட விலை பார்த்திங்கன்னா 5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் கட்ரோடு முகப்பில் கிழக்கு பார்த்த சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. விலை வந்து 5 லட்ச ரூபா சொல்கிறாங்க சென்டு. இந்த இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தேவைப்பட்டால் ஃபோன் பண்ணுங்கள்.